மறுபடியும் கேக் டெலிவரி பண்ண சொன்னாங்க. அது எந்த ஏரியான்னு போய் பார்த்து டெலிவரி கொடுத்துட்டு வரலான்ட்டு. கண்ணாடி போட்டுட்டேன்னா மறந்துடுவேன் கண்ணாடியை. டீ கேக் கேட்டிருக்காங்களா?
ஆமாம், லெஸ் சுகர் போட்டு டீ கேக் கேட்டிருக்காங்க.
Less sugar.
ஆமாம்,
Okay okay okay, நல்லா இருக்கு. என்ன கேட்டாங்க?
ஹாஃப் கேஜி கேட்டிருக்காங்க. பட் வந்து வெயிட் போட்டால்.
வெயிட் போடு. ஆ இரநூத்தி எண்பத்தி எட்டு. ஆ உதவி இது எவ்வளோ இருக்குது? இரநூத்தி ஒன்று, அறநூறு கிட்ட இருக்குல்ல.
ஆமாம், நம்ம எப்போவுமே எக்ஸ்ட்ரா தான் கொடுப்போம், கம்மியாக கொடுக்கவே மாட்டோம் வெயிட்.
இப்போது அம்மா இது கீழ்கட்டெல்லாம் எந்த இடம்?
அது தரமணி.
ஆ ஏற்கனவே போயிருக்கேன்.
ஆமாம்
ஆக்சுவலாக வந்து கேக் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பாக்ஸு டீ கேக். இது டீ கேக்கா? அது எப்படி
ஆமாம், டீ கேக் லெஸ் சுகரு. இது வந்து ப்ரௌனி வந்து லைக் வீட் அண்ட் ஜாகரி போட்டு ப்ரௌனி இது.
இப்போ நிறைய பேர் இது கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்,
வீட்டும் ஜாக்கரியும் போட்டு நிறைய பேர் கேட்பாங்க. கலர் பாருங்க.
இது ஆக்சுவலி செகண்ட் டைம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க இவங்க நம்ம கிட்டேருந்து.
ஆனால் பிரதர் அங்கே ஒருத்தர் இருக்க, நான் தான் டெலிவரி கொடுத்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் டெலிவரி கொடுத்தேன். இது நல்லா இருந்துச்சு. இப்போ எனக்கு கொஞ்சம் ஒரு பீஸ் கொடுத்தாங்க செஞ்சது. ஆக்சுவலாக அரை கிலோ தான் கேட்டாங்க. இது ரெண்டுத்தையும் வெயிட் போட்டால் கிட்டத்தட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் வருது.
சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ்.
ஸோ ஹண்ட்ரட் கிராம் எக்ஸ்ட்ரா தரேன் உங்களுக்கு கிஃப்டை.
ஆமாம், இது இதுலேயும் ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அவங்களுக்கு ஆக்சுவலி.
இன்னும் ஓப்பன் பண்ணல. இது சர்ப்ரைஸ் அவங்க பார்த்துட்டு வாய்ஸ் கொடுக்கணும்.
உள்ள இருக்கு கே அது இது வந்து half KG jaggery போட்டு ஆ நாட்டு சக்கரை.
இது எத்தனை கிலோ? Wheat and ஜாகரி நாட்டு சக்கரை. இதை எடுத்து நான் டெலிவரி கொடுக்க போகிறேன். நீ சாரி, ஃபோன் நம்பர் வந்துச்சு. Right, okay okay.
நான் வந்து இங்கே நம்ம வேளச்சேரியில் ஒரு கெஃபேக்கு வந்து இப்போ வந்து ப்ரௌனி கொடுக்க போகிறேன்.
ம்
அண்ட் வந்து முகப்பேரில் ஒரு ரெண்டு கெஃபே கொடுக்க, மூணு கெஃபேக்கு ப்ரௌனி கொடுக்க போகிறேன். சாம்பிளுக்கு வந்து பாரிஸில் ஒருத்தவங்க ப்ரௌனி கேட்டிருக்காங்க சேலுக்காக, அங்கேயும் போய் கொடுக்க போகிறேன் இப்போ.
சென்ட்ரல் சென்ட்ரல் என்ன பரவாயில்ல.
ஆமாம், சென்ட்ரல்.
இப்போ கெஃபே ஆர்டர் வந்துச்சுன்னா அதுவும் பண்ண போகிறாங்க.
ஆமாம் ஆமாம்
அது வந்துச்சுன்னா பிஸி ஆகிடுவேன். இப்போ பிஸியாக தான் இருக்கேன். பொழுதன்னைக்கு செஞ்சு தான் இருக்காங்க. ஏன்னா கேக் நல்லா இருக்கிறதால தான் இந்த பிரதர் வந்து ரெண்டாவது செகண்ட் டைம் வாங்கியிருக்காரு.
ஆமாம்.
ஏற்கனவே ப்ரௌனி வாங்கியிருக்காரு. இது வந்து
ஆக்சுவலி நிறைய பேர் நம்ம கிட்ட இப்போ வந்து செகண்ட் டைம் வாங்கிட்டு இருக்காங்க, டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு.
ம் ஸோ வாங்காதவங்க வாங்கி பாருங்கள்.
ஆக்சுவலி ரொம்ப
டீ கேக் நீங்கள் டீ கடையில் போய் சாப்பிட்றது எப்படின்னு தெரில. உங்களுக்கு லெஸ் சுகரில் தருவாங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி சுகர் ஜாஸ்தி ஜாஸ்தி போடக்கூடாதுல்ல.
ஆமாம், நம்ம ஜாஸ்தியாக போட மாட்டோம், நம்ம கரெக்டாக தான் இருக்கும். இல்லை எனக்கு வந்து கம்மியாக வேணும் சுகரு, அந்த மாதிரி சுகர் பே பேஷண்ட் டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸாக சாப்பிடுவாங்க சொன்னால் நம்ம சுகர் கம்மி பண்ணி கொடுக்கலாம் நம்ம.
ம் இப்போ கேக் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஸோ பக்காவாக இருக்குது. இது சீல் பண்ணுறோம் இப்போது. ஃபுல்லாக ஃபுல்லாக சீல் பண்ணிவிட்டு எடுத்துன்னு ஓகே, ஃபுல்லாக க்ளவுஸ் போட்டு நல்லா பண்ணியாச்சு.
ஆமாம், ஃபுல் சீல் பண்ணிட்டு தான் கொடுப்போம் நம்ம.
நான் ஓப்பன் பண்ணல. ஓகே, இது எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு அவர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வாய்ஸ் நோட் தர சொல்கிறேன். அது நீங்களும் கேளுங்க. வாங்காதவங்க வாங்கி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஒரு பிரதர் சொல்லியிருந்தார், ஒன் கேஜி கேக் வந்து கடையில் வந்து தொள்ளாயிரரூவா, நீங்கள் வந்து பார்த்தியா அது ஆயிரரூவா.
ஆமா பார்த்தேன். நான் ஆக்சுவலி ஒருத்தவங்க நேற்று என்கொயரி பண்ணாங்க. அவங்க கொஞ்சம் பல்க் ஆர்டர் தான் கொடுத்தாங்க. அவங்க அந்த பர்சன் வந்து ஆஹ் அந்த மாதிரி நான் ரேட் சொன்னேன், இந்த மாதிரி இவ்வளோ தான் ஆகுதுன்னு சொன்னேன். என்ன மேடம் இவ்வளோ தான் ஆகுதா, நான் இவ்- நிறைய ஆகும் நினச்சிருந்தேன், நீங்க என்ன ரொம்ப கம்மியா சொல்றீங்க நீங்கன்னு சொல்லி திட்டுறாங்க என்னை பார்த்து பார்த்து.
ஓ
ஆக்சுவலி ஏன் இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க?
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
நாம தான் சொன்னோம், நம்ம ரீசனபிள் ரேட் தான் கொடுக்குறோம், ரொம்ப ப்ராஃபிட்லாம் வைக்காம என்ன முடியுமோ அது மட்டும் தான் கொடுக்குறோம். நம்ம ஆக்சுவலி ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். ஆக்சுவலி மசாலா தூளும் சரி, இதுவும் சரி, கேக்ஸ் இதுவும் சரி, ஸோ ரீசனபிள் தான் இருக்கும் நம்ம கிட்ட rate.
Reasonable and homemade.
ஆமாம், ஹோம்மேட் பியூராக பண்ணுறோம், க்ளீனாக பண்ணுறோம் ஆக்சுவலி.
இவங்க வந்து மேக்ஸிமம் கெமிக்கலாக சேர்க்கறதில்ல.
ஆமாம்
சில கலர்ஸ் ஜாஸ்தி வாங்கக்கூடாது, என்ன சொல்கிறேன் அது சொல்லிவிடு.
ஆமாம் ஆமாம் அதுவும்
கேக் நீங்கள் வாங்குறீங்கன்னா தயவு செஞ்சு கலர் அதிகம் போடாத வாங்காதீங்க.
ஆமாம். சப்போஸ் வந்து கஸ்டமர்ஸ் கிளைண்ட்ஸ் வந்து யாராவது எனக்கு வந்து இந்த டிசைனில் வேணும், இந்த கலர் இருக்குன்னு நானே ரெக்கமெண்ட் பண்ணிடுவேன்.
இதுதான்
இந்த கலர் வேணாம், ரொம்ப டார்க்காக இருக்குது, ஹெல்த்து கொஞ்சம் இஷ்யூவாக இருக்கும், நீங்கள் வந்து இது பதிலாக லைட் கலருக்கு போங்க, அது ஓகேவாக இருக்கும்.
ஒயிட், இந்த வெண்ணிலா மாதிரி இருக்கும்.
ஆ ஆமாம். அது இல்லைன்னா light colour, like light pink, light blue, சும்மா கலருக்குன்னு இருக்கிற மாதிரி ஒரு கலருக்கு போங்க, ரொம்ப டார்க் கலர்ஸ் போகாதீங்க நானே சொல்லிடுவேன் ஆக்சுவலி. அதான்
இப்போ உங்ககிட்ட வந்து டீ கேக் நிறைய போதா, ப்ரௌனி ஜாஸ்தி போதா?
ஆக்சுவலி ரெண்டுமே ஈக்குவலாக தான் போகுது எனக்கு பார்க்க போனா.
அதிகமாக இது போகுது.
ப்ரௌனி தான் போகுது நம்ம கிட்ட.
ஏன்னா ப்ரௌனி குயின் இல்லையா, அதான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், டீ கேக் வந்து இரநூத்தி ஐம்பது கிராமா, இது வந்து அரை கிலோவா?
ஆமாம், அரை கிலோ.
அரை கிலோ. இதுதான் நிறைய போகுது. இப்போது கேஃபேக்கு என்ன கொடுக்க போகிற?
கெஃபேக்கும் ப்ரௌனி தான் கொடுக்க போகிறேன்.
அதான் சொல்கிறேன், ப்ரௌனி தான் நிறைய போகுது.
ஆமாம், ப்ரௌனி தான் நிறைய போகுது நம்ம கிட்ட.
ப்ரௌனி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது நான் கொடுத்துட்டு அந்த பிரதர் நான் வாய்ஸ் நோட் கொடுக்க சொல்கிறேன், அதையும் நான் போகிறேன். சரி, நான் ட்ரா பண்ணிட்டேன்.
ம்.
இப்போ இவங்க வந்து மவுண்ட்டில் ட்ரா பண்ணிவிட்டு நான் வந்து பள்ளிக்கரணை போய்ட்டு டெலிவரி கொடுக்க போகணும். சரி போகலாம்.
ஆ
வாங்க. அந்த சைஸ் ப்ரௌனி
ஆ, இது வந்து நம்ம கமர்ஷியலாக கொடுக்கறதுக்கு, லைக் ஹோல்சேலாக கொடுக்கறதுக்கு நம்ம இந்த ப்ரௌனி கொடுக்குறோம், இந்த சைஸில் கொடுக்குறோம். இல்லை அழகாக சாப்பிடலாம் நீங்கள், கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
ஓப்பன் பண்ணிவிட்டு அழகாக சாப்பிட்டு போயிடுவோம்.
அண்ட் இதில் இதோட சின்னது வேணால் நம்ம சின்னதும் பண்ணி கொடுக்குறோம் நம்ம. அதுக்கு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும்னா இது வந்து கெஃபேக்கு கம்மிக்கு கெஃபேக்கு ஹோல்சேலாக கொடுக்குறோம் நம்ம.
இது வீட்டுக்கா கேஃபேவா? ஓ கேஃபேக்கா, சரி.
இது ஆக்சுவலி ஹோல்சேல் ப்ரைஸு. இல்லை இதை விட சின்னது வேணும்னா கூட நம்மகிட்ட சின்னது கூட இருக்குது.
வீட்டுக்குன்னா சொல்லு சொல்லு சொல்லு.
ஸோ நீங்கள் வந்து எப்படி வேணுமோ நம்ம காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பண்ணீங்கன்னா நம்ம கரெக்டாக உங்களுக்கு வந்து டெலிவரி ஆகிடும்.
இது இப்போ வீட்டுக்கு கொடுக்குற ஒரு பீஸ் எவ்வளோ ஆகும் அப்ராக்சிமேட்டாக?
அது இல்லை, நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள்.
தெரில. இது பல்காக பல்காக ஹாஃப் கேஜி ஒன் கேஜி தான் கொடுத்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த மாதிரி கொடுத்தா கூட இப்போ பர்த்டே ஃபங்க்ஷன்னா தட்டில் வச்சு எல்லாருக்கிட்டையும் அப்படியே கொடுக்கும்.
ஆ ஆமாம், ரிட்டன் கிஃப்டாக கூட நம்ம கொடுக்கலாம் நம்ம ஆக்சுவலி இது.
அதான் சொல்கிறேன். ஓகே, இது நல்லா இருக்குது, பார்க்குறது ஈஸியாக இருக்குது. சாப்பிட்டோமா தூக்கி போட்டோமா வேலை முடிஞ்சு போயிடும்.
ஆ ஆமாம்.
ரைட், செம்மையாக இருக்கும். ஓகே, சரி, உனக்கு ட்ராப் பண்ணிடுறேன்.
ஆ ஓகே.
மீராம்மா உனக்கு கேக் தரதான், சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்லணுன்னா நீ கொடு. ம், எப்படி இருக்கு?
கேக்கு.
ம், Cake எப்படி இருக்கு?
Welcome.
நீ முத்தம் கொடுத்தது ஓகே, கேக் எப்படி இருக்கு?
சூப்பர்.
சரி ஓகே. இப்போ எது செஞ்சாலும் தந்துடுறியா உனக்கு சாப்பிடு?
ஆமாம், டெய்லி கேக் சாப்பிட்டுனே தான் இருப்பாரு.
ரொம்பலாம் தராத, யூரின் வராது அப்புறம்.
இல்ல, டெய்லி ஒரு பீஸ் அவ்வளோதான். ஒன்று ப்ரௌனி இல்லைனா கேக்.
என்ன ப்ரோ? நோ நோ சான்ஸ். உன்னை ப்ரௌனி பிடிச்சிருக்கா, இப்போ சாப்பிட்டது பிடிச்சிருக்கா?
எந்த கேக் பிடிச்சிருக்கு?
பகல் கரெக்டா.
ப்ரௌனி கொடுத்தியா?
ப்ரௌனி கொடுத்தேன்.
ப்ரௌனி கொடுத்தா பிடிச்சிருக்கான். சரி சரி, மாய் மீரா மாய் டாட்டா சொல்லிட்டு போயிட்டு வந்துடும். என்ன okay right okay okay. Courier ஒன்று பண்ண வேண்டியிருக்கு. எஸ்டி கொரியருக்கு தான் பண்ணுவோம். வணக்கம் சார், இதை போட்டுருங்க இதை போட்டுருங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் பில். ஓகேங்களா? காலியாக பத்தே கொரியர் இருக்கிற என்ன தெரியல அப்படின்னு. ரிட்டர்ன் கூட வைக்க கூட வராஸ் என்ன? ஆ சரி, ஓகே ஓகே, பாய் பாய். ஆக்சுவலாக இவங்களும் வந்து ஒரு கெஃபேக்கு வந்து கேக் கொடுக்குறதுக்கு போகிறாங்க. இப்போ நான் வந்து இது இருக்குது பாருங்கள், இந்த வந்து டெலிவரி எங்கன்னா பள்ளிக்கரணை போகிறேன். நான் பள்ளிக்கரணை போட்டு வந்துடுவேன். இவங்க வந்து அந்த எங்கேயோ முகப்பேர் சென்ட்ரல் ஒரு டெலிவரி இருக்குது, அது கொடுத்துட்டு வருவாங்க. இங்கே வந்து அவங்களை பிக்கப் பண்ணிட்டு போனாங்க. இங்கே தான் வந்து அன்றைக்கி இடத்த மறந்துட்டேன், லொக்கேஷனும் அனுப்ப சொல்ல மறந்துட்டேன். சரி, ஏன்னா வந்து நைட்டு வந்தேன், ஆர்எம்எஸ்ட்டு இந்த பெரிய பெரிய I T company இருக்கிற இடம் இது, இங்கே தான் இருக்கேன். எங்கேயோ ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன். ஃபோன் பண்ணால் போக மாட்டேங்குது. சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்கே தான் எங்கேயோ தான் நைட்டு வந்தேன், இருட்டில் தான் தெரில எனக்கு. சரி பார்க்கலாம். ஏற்கனவே கே கேக் எடுத்து வந்திருக்கேங்க. இருந்தாங்க சார். ரொம்ப இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
உள்ள வாங்க சார். உள்ள இல்ல, உள்ள இல்ல வாங்க சார்.
அடுத்து இல்லை சார், இன்னொரு டெலிவரி கொடுக்க போனோம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உள்ள வாங்க.
பிரதர் வாங்க, உங்கள்கிட்ட தான் பேசணும்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு மிளகாத்தூள், குழம்புத்தூள், ரசத்தூள் வாங்கினீங்க, அடுத்து கேக் வாங்கினீங்க, மறுபடியும் கேக் வாங்கியிருக்கீங்க.
ஆமா சார். ஆமா. ஆமா.
கேக் எப்படி இருந்துச்சு
நல்லா இருக்கிறதுனால தான் திரும்ப திரும்ப வாங்குறேன் சார்.
பிரதர்? பா கரெக்டாக அந்த நைட்டு வந்து நான் கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு, இந்த ரோடு தானான்ட்டு.
ஆஹ.
இந்த ஹாஸ்டல் பார்த்தோன்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
ம்.
இதுவும் சாப்பிட்டு, இது வந்து டீ கேக்கு இருக்குது, ப்ரௌனி இருக்குது.
ஆ சரி.
ப்ரௌனி பண்ணது ப்ரௌனி தெரியும், என் மருமக தான்.
ஆ. <laughs> நல்லா இருக்கும்.
எப்படின்னு சொல்லுங்கள்.
நான் சார் நான் நான் பசங்க வந்து இன்னைக்கே இப்ப கொண்டு போச்சுன்னா, மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு, நீ வேற ஆர்டர் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க.
ஆ ஓ அப்படியா?
ஆமா.
உங்களுக்கு லெஸ் சுகர் கேட்டிருக்கீங்க நீங்கள்.
ஆ லெஸ் சுகர் கேட்குறாங்க.
எல்லாமே லெஸ் சுகர் தான் போட்டிருக்காங்க.
சரி, சரி.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்து எப்படி சொல்லுங்கள்.
சரி சார். ஓகே.
நம்ம பிரதர் சிஸ்டருக்கு ஒரு வார்த்தை சொல்லுங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
ஓ சார்ட்ட வந்து அவரு சொல்ற மாரிலாம் இல்ல. அதாவது நீங்க வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும் அதுல என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு.
தெரியும். ம்
மசாலாலாம் வந்து கிட்டத்தட்ட காலியாக போகுது. அடுத்து ஆர்டர் பண்ண போறேன் இப்போ. ஆமா.
ஓஹோ சரி சரி சரி,
அ சாம்பாரு, ரசம் ரசப்பொடி காலி. ஏன்னா, அது ஃபுல்லா வந்து பெப்பர் போடுறாரு. இருக்க சளி, கிளி எல்லாத்தையும் வெளிய தள்ளிடுது.
தள்ளி விட்டுரு. Thank you thank you.
ஆமா. Cake வந்து அல்டிமேட்டு. பிள்ளைங்க வந்து நீங்க ஒரு வாட்டி வாங்கி பாருங்க.
ம்
உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். பிள்ளைங்க எல்லாம் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க.
ஓகே. என் மருமக பேர் மீரா தெரியும், அவங்களுக்கு விஷ் பண்ணுறேங்க.
ம். தெரியும், தெரியும்.
Meera sister.
ஆ Meera Meera sister, நீங்கள் ஆல் the best.
கேக்
நீங்கள் நல்ல பக்காவாக பண்ணிகிட்ருக்கீங்க. இன்னும் மேற்கொண்டு நீங்கள் நிறைய ஆர்டர்ஸ் எடுத்து புதுசு புதுசாக நீங்கள் கேக் கண்டுபிடிக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
ரைட், மருமகள் சொல்லிட்டுங்க. என் ஒய்ஃபுக்கு
அவங்க அண்ணியை பற்றி நான் சொல்லணுன்னா ஒன்றுமே இல்லை. அவங்க வந்து புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு, அவங்க பழைய காலத்தில் வந்து எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா எங்கள் அம்மா வந்து பண்ணுறது அந்த கைப்பக்குவம் இருக்குது.
ஓ கைப்பக்கம் வருதா?
இப்போ இப்போ உள்ளவங்களுக்கு யாருக்கும் அது அந்த ஜென்ரேஷனுக்கு யாருக்கும் அது தெரிய மாட்டேங்குது.
Okay okay okay,
இப்போது அக்கா, நீங்கள் வந்து சூப்பராக பண்ணுறீங்க.
thank you.
All the பெஸ்ட்க்கா.
Okay, சூரிக்கு சூரி போன சூரி பார்ப்பாங்க.
சூரி, நான் சூரிய மறந்துட்டேன். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ
சூரி, நான் கண்டிப்பாக வரேன், உன்னை பார்க்கணும். நான் ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு நினச்சிட்டு இருக்கேன். எனக்கு கொஞ்சம் வேலை பிஸினால வர முடியாமல் இருக்கேன். கண்டிப்பாக வரேன் நான்.
சூரி வரேன்ட்டாரு, கண்டிப்பாக வந்துடும். ஓகேவா? நான் சூரியோட காமிப்பேன்.
ஆ சரி சரி.
வா வா.
நான் நான் அப்பா அப்பா இருக்கும்போதே வரணும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தது. நான் வர முடியாத ஒரு நிலமை.
Okay,
நான் கண்டிப்பாக வருவேன் சூரியை பார்க்கறதுக்கு.
thank you thank you brother, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
Start brother. கண்டிப்பாக. ஓகே, கேக் கொடுத்தாச்சு. நான் இங்கே டெலிவரி வந்துட்டேன், மருமக இன்னொரு டெலிவரி போயிருக்காங்க. இது ஆக்சுவலாக இது வந்து இந்த எம் ஆரம்பிச்சிட்டு இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்துருக்கோம். இப்போ நேராக வீட்டுக்கு போக வேண்டியது தான். வீட்டில் போனால் இந்த மிளகாத்தூள் டெலிவரி ஒன்று கொடுக்க வேண்டியிருக்கு. அது மிளகாத்தூள் ரசத்தூள் ஒருத்தன் கேட்டிருக்காங்க பக்கத்துலேயே, எங்கன்னா கிட்ட தான், ஆலந்தூர் தான், அது போய் கொடுக்க போகணும். சரி, அப்பாடி முடிஞ்சிச்சுங்க. இன்னும் பத்து நிமிஷத்தில், ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடுவேன். வேளச்சேரி கிட்ட வந்துட்டேன். நான் பிரிட்ஜ் மேலே நிற்கிறேன். ஒரு மழை பெஞ்சது இல்லையா அப்போது, இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ இந்த பிரிட்ஜு ஃபுல்லாக கார் நின்றுச்சு. அந்த பிரிட்ஜ் தான் இது. வேளச்சேரி ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இந்த பிரிட்ஜ் மேலே பார்த்தா வேளச்சேரியோட ஃபுல் வியூ தெரிஞ்சிடும். ஃபுல்லாக அது ஃபுல்லாக அதெல்லாம் I T company, I T company நிறைய இருக்குங்க. அப்படியே போனால் ஜே ஆலுக்காஸ், அவ்வளோதாங்க. நம்ம வீடு நேராக போக வேண்டியது தான். நேராக போனால் ஏரி வரும், ஏரி பக்கம் நம்ம வீடு, அவ்வளோதான். சரி போகலாம், டைம் ஆயிடுச்சு.